அம்பாளம்மா தாயி, அந்த குழந்தைங்கெல்லாம் வந்திருக்கோம். தாய் இந்த பொண்ணு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்களை வேண்டி சொல்கிறேன், நீங்கள் தான் முக்கியம். எனக்கு சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பியே கௌரி நாராயணி நமஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்தி பூரி சனாதனி குணலட்சுமி குணமயி நாராயணி நமஸ்துதி. ஏதோ நாங்கள் தவறு பண்ணியிருப்போம், அதெல்லாம் கலந்து எங்களுக்கு தாய் எங்களுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ண தாய் இந்த பண்ணணும். உங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு பூஜை பண்ண எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருங்க. இந்த பூஜை என்னைக்காவது தொடரணும், இதுதான் உங்களை வேண்டுவது. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க.
எல்லாருக்கும் ஒரு ரோஜா பூ கொடுத்துட்டேன்.
எல்லாரும் கொடுத்தீங்க பாருங்க. நான் சொல்லும்போது சொல்லுவேன், அந்த அஸ்தோத்திரம் சொல்லணும். ஒன்று ஒன்றாவே போதா போதும்.
பூ பிரிச்சுக்கலாமையா? பூ பிரிச்சுக்கலாம்ல?
எது?
பூ
பூ பூ பூ தப்பு இல்லை.
ரோஜா பூ.
எங்கே சாமி வச்சிருக்கீங்க?
இந்தா இருக்காரு.
பிள்ளையார் அங்கே வச்சிருக்கேன்.
பிள்ளையார் இந்தா இருக்காரு.
பிள்ளையார் அது இதெல்லாம் கொஞ்சம் சந்தனம்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ என்னன்னு சொல்கிறேன், நல்லா அழகாக பண்ணிங்கன்னா இறைவனே. ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் மகேஸ்வராய நம.
ஓம் மகேஸ்வராய நம.
ஓம் ஒன்று ஒன்றா பூ பூ போட்டுக்கிட்டே இருங்க.
பிள்ளையார் கூடவா?
எல்லாம் அங்கே போய் போடுங்க. அங்கே சிவன் இங்கே வரு வச்சிருக்கோம்.
சரி.
அப்புறம் இங்கே வந்துடுறாருங்க. அதான் முக்கியம்.
ஊரிலே போடுங்கப்பா.
ஒன்று ஒன்றா நிறைய 108 நாமாவளி சொல்லணும். ஓம் சிவாய நமக. ஓம் கார்த்திக் இந்த போங்க, நீங்கள் அழகா நீங்களும் வாங்க. ஓம் மகேஸ்வராய நமக.
ஓம் மகேஸ்வராய நமக.
ஓம் சம்பவே நம.
ஓம் சம்பவே நம.
உட்காந்து கூட சொல்லுங்க. ஓம் பினாகி கிதே நம.
ஓம் விநாயகரே நம.
ஓம் சசி சேகராய நம.
ஓம் சேகராய நம.
ஓம் வாமதேவாய நம.
ஓம் வாமதேவாய நம.
ஓம் விருபாட்சாய நம.
ஓம் விருபாட்சாய நம.
ஓம் கபர்தினே நம.
ஓம் காவதே நம.
ஓம் நீலலோகி தாய நம.
ஓம் நீலோகாய நம.
ஓம் சங்கராய நம.
ஓம் சங்கராய நம.
ஓம் சூலபாணியே நம.
ஓம் சூலபாணி நம.
ஓம் கட்வாங்கினே நம.
ஓம் கட்வாங்கினே நம.
ஓம் விஷ்ணு வல்லபாய நம.
ஓம் விஷ்ணுவல்லபாய நம.
ஓம் சிவி திஷ்டாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் அம்பிகாய அம்பிகா நாதாய நம.
ஓம் அம்பிகாநாதாய நம.
ஓம் ஸ்ரீ கிண்டாய நம.
ஓம் ஸ்ரீ கிண்டாய நம.
ஓம் ஸ்ரீ பக்தவச்ச சகாய சகாய நம.
ஓம்
ஓம் பவாய நம.
ஓம் பவாய நம.
ஓம் சர்வாய நம.
ஓம் சர்வாய நம.
ஓம் திரிலோகசாய நம.
ஓம் திரிலோகசாய நம.
ஓம் ஸ்ரீகண்டாய நம.
ஓம் ஸ்ரீகண்டாய நம.
ஓம் சிவபிரியாய நம.
ஓம் சிவபிரியாய நம.
ஓம் உக்ராய நம.
ஓம் உக்ராய நம.
ஓம் கபாலினே நம.
ஓம் கபாலினாய நம.
ஓம் காமரமே நம.
ஓம் காமராய நம.
ஓம் அந்தகாசுர
ஓம் அந்தகாசுர நம.
பூதாய நம.
பூதாய நம.
ஓம் கங்கதாராய நம.
ஓம் கங்கதாராய நம.
ஓம் சஸ்தாய நம.
ஓம் சஸ்தாய நம.
ஓம் காலகாய நம.
ஓம் காலாய நம.
ஓம் கிருபாநிதே நம.
ஓம் கிருபாநிதே நம.
ஓம் பீமாய நம.
ஓம் பீமாய நம.
ஓம் பிரசாசுஸ்வதா நம.
ஓம் நம.
ஓம் மருககணமே நம.
ஓம் மருககணமே நம.
ஓம் ஜராதாராய நம.
ஓம் ஜராதாராய நம.
ஓம் சைவ வாசினே நம. ஓம் சர்வனே நம.
ஓம் சர்வனே நம.
ஓம் கடோதாய நம.
ஓம் கடோதாய நம.
ஓம் திரிபிருந்தாய நம.
ஓம் திரிபிருந்தாய நம.
ஓம் விருட்சரூபாய நம.
ஓம் ரூபாய நம.
ஓம் விஸ்வத்ரூபாரூபாய நம.
ஓம் பாவே நம.
ஓம் பரமோந்த விக்கிரகாய நம.
ஓம் திரிவிக்கிரகாய நம.
ஓம் சாம சிவாய நம.
ஓம் சாமசிவாய நம.
ஓம் சாம்ப சிவாய நம.
ஓம் சாம்பசிவாய நம.
ஓம் சத்யாய நம.
ஓம் சத்யாய நம.
ஓம் திரிருத்தமே நம.
ஓம் திரிருத்தமே நம.
ஓம் சமுதாய நம.
ஓம் சமுதாய நம.
ஓம் பரமாத்மாவே நம.
ஓம் பரமாத்மாவே நம.
ஓம் கேசவருந்தாய நம.
ஓம் கேசவாய நம.
ஓம் ருதாய நம.
ஓம் ருதாய நம.
ஓம் மித்ருதேயாய நம.
ஓம் மித்ருதேயாய நம.
ஓம் ரோஷாய நம.
ஓம் ரோஷாய நம.
ஓம் பெருசத்ராய நம.
ஓம் பெருசத்ராய நம.
ஓம் லதார் சிவாய நம.
ஓம் லதாசிவாய நம.
ஓம் விஸ்வேஸ்வராய நம.
ஓம் விஸ்வேஸ்வராய நம.
ஓம் வீரபத்ராய நம.
ஓம் வீரபத்ராய நம.
ஓம் கணநாதே நம.
ஓம் கணநாய நம.
ஓம் விருத்ததேபதே நம.
ஓம் சிவாய நம.
ஓம் கிருஷ்ணபதி பிருகவே நம.
ஓம் கிருஷ்ணபதி நம.
ஓம் தூர்த்த சாய நம.
ஓம் சாய நம.
ஓம் கிரிசாய நம.
ஓம் கிரிசாய நம.
ஓம் கிரிசாய நம.
ஓம் கிரிசாய நம.
ஓம் அநாகாய நம.
ஓம் அநாகாய நம.
ஓம் புஜங்க பூஷணாய நம.
ஓம் புஜங்க
இது குங்கு இது இருக்கு, பூ போட்டுக்கிட்டே இருங்க எல்லாரும். பூ விடவே கூடாது, நிறைய போட்டுக்கிட்டே இருக்கணும்.
வாங்கிட்டு வரல.
நான் சொல்ல மறந்தேன், வாங்கிட்டு மறந்துட்டேன். என் மேல தான் தவறு, மன்னிச்சுங்கப்பா, என் மேல தான் தவறு. ஓம் புஜக பூசனாய நம.
புஜக பூஜாய நம.
ஓம் பர்காய நம.
ஓம் பர்காய நம.
ஓம் கிரிதன்வனே நம.
ஓம் கிரிதன்வனே நம.
ஓம் கிரிபிரியாய நம.
ஓம் கிரிபிரியாய நம.
ஓம் கிருத்திவாசனே நம.
ஓம் கிருத்திவாசனே நம.
ஓம் புராநாதாய நம.
ஓம் புராநாதாய நம.
ஓம் பகவதே நம.
ஓம் பகவதே நம.
ஓம் பிரம்மத்யாய நம.
ஓம் பிரம்மத்யாய நம.
ஓம் மிருத்யுஞ்சாய நம.
ஓம் மிருத்யுஞ்சாய நம.
உங்களுடைய நோய்கள்லாம் குணப்படுத்தக்கூடியவர் தான் மிருத்யுஞ்சயம். ஓம் சிஷ்ட மதனவே நம.
ஓம் சிஷ்ய மதனே நம.
ஓம் ஜகத் ஈயாபினே நம.
ஓம் ஜகத் ஈயாபினே நம.
ஓம் ஜகத் குரவே நம.
ஓம் ஜகத் குருவே நம.
ஓம் வயோ மகா மகா கேசாய நம.
மகா கேசாய நம.
ஓம் மகா ஸ்லேல துசாய நம.
மகா கேச சுதாய நம.
ஓம் சாருசாய நம.
ஓம் சாருசாய நம.
ஓம் ருத்ராய நம.
ஓம் ருத்ராய நம.
ஓம் பூத் பதயே நம.
ஓம் பதயே நம.
ஓம்.